நல்ல நல்ல நிலம் பார்த்து நாமும் விதை விதைக்கணும். நாட்டு மக்கள் மனங்களிலே நாணயத்தை வளர்க்கணும். பள்ளி என்ற நிலங்களிலே கல்வி தன்னை விதைக்கணும். பிள்ளைகளை சீர்திருத்தி பெரிய
நந்தி கலம்பகத்தினால புகழ் பெற்றவன் மூன்றாம் நந்திவர்மன். அவன் ஆண்ட இடம் தெள்ளாறு. தெள்ளாறு எறிந்த நந்திவர்மன் அப்படின்னு அவனை பத்தி பெருமையா சொல்லுவாங்க. அந்த காலத்துல அந்த ஊர்ல ஒரு தேர்தல் நடந்தது, ஊராட்சி தேர்தல். அந்த தேர்தல்ல அந்த ஊருக்கு தலைவரா தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு பெண்மணி. அந்த பொண்ணுக்கு பெருங்கருணை அப்படின்னு பேர். அந்த பொண்ணு தான் ஊராட்சி மன்ற தலைவி. ஒரு நாள் சாயந்தரம் அந்த ஊர்ல சில பெண்கள் வந்து குளத்துக்கு போய் குடிநீர் முண்டு எடுத்துக்கிட்டு குடத்தை இடுப்புல வச்சுக்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துகிட்டு இருக்கிறாங்க. வழியில ஒரு ஆள் குடிச்சுட்டு அவங்க கிட்ட வம்பு பண்ணிட்டு இருக்கான். அந்த பெண்களை பத்தி அவதூறான வார்த்தைகளை பேசியிருக்கான். உடனே அந்த பெண்கள் ஊராட்சி மன்ற தலைவி கிட்ட போய் இதை பத்தி புகார் பண்ணியிருக்கிறாங்க. அந்த தலைவி, அதுதான் அந்த பெருங்கருணை, உடனே வம்பு பண்ண அந்த ஆசாமி யாருன்னு விசாரிச்சு பார்த்தாங்க. பார்த்தா அது வேற யாரும் இல்லை, தன்னோட கணவன் தான்ங்கிறது புரிஞ்சுது. தவறு பண்ணினது தன்னுடைய கணவன். அதனால நீதி தவற முடியுமா? மறுநாள் ஊர் கூட்டம் நடந்தது. கிராம மன்றத்துல அந்த குற்றவாளி விசாரிக்கப்படுறான். விசாரிக்கிறது மனைவி, பதில் சொல்றது கணவன். இருந்தாலும் தீர்ப்பு என்ன தெரியுமா? இந்த ஊர்ல உள்ள திருமூலட்டானேஸ்வரர் கோவிலுக்கு சில பசுக்களை தானமா கொடுக்கணும், இன்னும் சில பொருள்களையும் தானமா கொடுக்கணும். ஒரு மண்டலம் வரைக்கும், அதாவது 48 நாள் வரைக்கும் தினமும் பொழுது விடியறதுக்கு முன்னாடியே கோயிலுக்கு போய் அந்த முன்புறத்தை சுத்தப்படுத்தணும், மெழுகணும், பூமாலை கட்டணும், அகல் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கணும். இதுதான் தீர்ப்பு. ஊர் கூட்டம் கலைஞ்சுது. மறுநாள் காலை பொழுது விடியறதுக்கு முன்னாடி அந்த கோயில் பக்கம் என்ன நடந்துகிட்டு இருந்தது தெரியுமா? தீர்ப்பு வழங்கின அந்த கிராமத்து தலைவி பெருங்கருணை அம்மையாரே கோயிலுக்கு முன்பக்கம் மெழுகி சுத்தப்படுத்தி பூமாலை கட்டி அகல் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தினமும் இதே மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஊர் ஜனங்களுக்கு இது ரொம்ப ஆச்சரியமா இருந்துதான். சில பேர் நேர்லயே கேட்டுட்டாங்க, ஏம்மா தண்டனை அடைஞ்சது உன்னோட கணவன், அவன் செய்ய வேண்டிய வேலையை தீர்ப்பு வழங்கின நீ செஞ்சுக்கிட்டு இருக்கிறியே, இப்படி செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு அந்த அம்மா பதில் சொல்லியிருக்கிறாங்க, குற்றம் பண்ணினவருக்கு குற்றத்துக்கு உரிய தண்டனையை கொடுத்தேன், இது ஊருக்கு தலைவிங்கிற முறையில அதை செஞ்சேன். இப்போ மனைவிங்கிற முறையில அவருடைய துன்பத்துல பங்கேற்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அந்த கடமையை தான் இப்ப நான் நிறைவேற்றிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னாங்களாம் அந்த அம்மா. தன்னுடைய கணவனே ஆனாலும் குடிமயக்கத்துல ஊர் பெண்களை துன்புறுத்தினத்துக்காக உரிய தண்டனையை கொடுத்த செயலுக்காக அந்த பெருங்கருணை அம்மையாரை வந்து அந்த ஊர் மக்கள் குடிக்குறை துடைத்த நாச்சியார் அப்படின்னு கல்வெட்டுல பொறிச்சு வச்சிருக்கிறாங்க. இப்போ இருக்குது அந்த கல்வெட்டு.
ஆனா இந்த காலத்துல அது மாதிரி சில பேர் உண்டு. இந்த காலத்து இல்ல தலைவி ஒருத்தவங்க ரொம்ப சோகமா இருந்தாங்க. என்ன விஷயம்னு விசாரிச்சோம். என்னுடைய கணவன் என்ன தப்பு பண்ணாலும் உடனே தண்டனை கொடுத்துருவேன். கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த தண்டனையை அனுபவிக்க போறவர் என் கணவர் ஆச்சே அப்படின்னு நினைச்சு கவலைப்படுவேன் நாங்க. என்ன மாதிரி தண்டனை கொடுப்பீங்கன்னு கேட்டேன். பெருசா ஒண்ணும் இல்லைங்க, அவர் செய்யற ஒவ்வொரு தவறுக்கும் ஒவ்வொரு வேளை சாப்பாடு கிடையாது, அவ்வளவுதான். இப்ப கூட அந்த தண்டனை தான் கொடுத்துட்டு வர்றேன், அதுதான் மனசுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னாங்க. இதுக்காகவா இவ்வளவு சோகமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம். அவர் சாப்பிட்டு இன்னையோட 25 நாள் ஆகுதுங்க, அதுதான் கவலையா இருக்கு அப்படின்னாங்க.
இன்றொரு தகவலை வழங்கியவர் தென்கச்சி கோ.சாமிநாதன் ஐயா ஆவார். தகவல் தொகுப்பு சமூக பற்றாளன் gnanasiththan. அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.